எடுத்துன்னு வந்திருக்கிறோம். எறும்பு சாக்கு இது போடலாம். போட்டு எல்லாம் தொட்டியெல்லாம் மாற்றி வச்சுட்டு நான் எல்லா தொட்டிக்கும் போட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கிறேன். எறும்பு சாக்கு இருபது ரூபாய் இது எறும்பு சாக்கு. ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, எறும்பு சாக்கு போட்டு விடுங்க சிஸ்டர், அப்போதான் வராது வெள்ளை பூச்சின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம இது வாங்கின்னு வந்திருக்கிறோம். எறும்புக்கு கூட சொன்னாங்க, சொன்னது கொடுத்தாங்க. அதை நேற்று தான் தண்ணி ஊற்றிட்டு போனோம் எல்லா செடியிலையும். ஆனால் இன்னைக்கு மறுபடியும் இது வாடின மாதிரி ஆயிட்டு இருக்குது. மழை பேஞ்சிச்சு பார்த்தா மானம் எப்படி இருண்டுன்னு வருது. மழை பெய்யுது, ஆனாலும் செடியெல்லாம் வாடி போன மாதிரி இருக்குது. என்ன ப்ராப்ளம்னு தெரியல. பாருங்க, இன்னைக்கு கொய்யாக்காய் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கொய்யாக்காய் ஒரு கொய்யாக்காய் காற்றுல கீழே விழுந்துச்சு போல இருக்குது. நாலு கொய்யாக்காய் இருந்துச்சுப்பா, மூணு தாங்குது இப்போ. இது அப்படியே வச்சு வச்சு காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு இந்த கருவேப்பிலை கன்று. இது உள்ளனா நட்டுடலாமான்னு பார்க்குறேன் அந்த நான் அந்த கத்திரிக்காய் செடியை. அப்புறமா வேற எதனா பெரிய மரம் வந்துச்சுனாக்கா வாங்கி கூட நட்டுக்கலாம். என்ன சொல்கிறதுப்பா? அவரைக்காய் கொடி வேற ஃபுல்லாக மூடின்னு இருக்குது. இதில் நம்ம அந்த கத்திரிக்காய் செடி நட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் அந்த மஞ்சள் எல்லாம் இதில் நட்டுற போகிறேன். எவ்வளோ பெரிய மண்புழு.